Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, ரொட்டி, ஊத்தப்பம், காரப்பணியாரம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியான சுவையான kara chutney பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் kara chutney செய்து கொடுத்தீங்கன்னா 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த chutney ருசிக்காகவே ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த kara chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க chutney recipe பார்க்கலாம். இப்போ chutney செய்யறதுக்கு கடாயில் 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 3 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், 4 வரமிளகாய், ஒரு 5-6 பூண்டு பற்கள், ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தது தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் பார்த்திங்கன்னா 6 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். அப்போ தான் chutney நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா ஒரு 4-5 நிமிஷத்துக்கு மிதமான தீயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி சூடு ஆறி வரட்டுங்க. ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சமாக தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த chutney பார்த்தீங்கன்னா தண்ணியாக வச்சு சாப்பிட்றத கெட்டியாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். அரைச்சிட்டு அந்த சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்குங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. எத்தனையோ முறையில் நீங்கள் kara chutney செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், காரப்பணியாரம் எல்லாத்துக்கும் இந்த chutney ரொம்ப ருசியாக இருக்குங்க. இனி இட்லி தோசை செஞ்சாலும் இந்த kara chutney செய்ய சொல்லி கேட்பாங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.